இதுவே யமனின் தீர்ப்பு. எமலோகத்தில் யம தர்மராஜா தீர்ப்பு வழங்கும் நாள். பூலோகத்தில் கோழி இறைச்சி விற்பனை செய்பவர் இறந்துவிட அவரது ஆத்மா பூலோகத்திலிருந்து நேராக மேலோகம் சென்றடைந்தது. மேலோக நுழைவாயிலில் இரண்டு அறைகளின் வாயிற்கதவுகள் இருந்தன. ஒரு அறை சொர்க்கலோகம், மற்றொரு அறை நரகலோகம். நுழைவாயிலில் குழுமியிருந்த பல ஆத்மாக்கள் தங்களுக்கு கிடைக்கப் போவது சொர்க்கலோக வாழ்க்கையா அல்லது நரகலோக வாழ்க்கையா என்ற குழப்பத்தில் இருந்தன. கோழிக்கறி விற்பனை செய்தவரின் ஆத்மாவிற்கு யமலோக அறைக்கு செல்வதற்கான டோக்கன் வழங்கப்பட்டது. யமலோக கதவு திறந்தவுடன் அந்த ஆத்மா உள்ளே நுழைந்தது. அங்கு சிம்மாசனத்தில் யமதர்ம ராஜாவும் அவருக்கு அருகாமையில் சித்திரகுப்தனும் இருந்தனர். சிறிது நேரத்தில் யம தர்பார் தொடங்கியது. யமன், சித்திரகுப்தா, பூலோகத்தில் இவர் செய்த பாவம் என்னவோ என்று கேட்டார். சித்திரகுப்தன் சொன்னதாவது, பூமியில் இவர் இதுவரை ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான கோழிகளை கொன்று மக்களுக்கு விற்று இருக்கிறார். ஆதலால் இவருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் பிரபு என்று சித்திரகுப்தன் கூறினார். உடனே யமதர்மன், எம் மக்கள் அசைவ உணவு சாப்பிட இவர் உதவியாக இருந்திருக்கிறாரே சித்திரகுப்தா என்று சொல்ல, சித்திரகுப்தன், ஆம் பிரபு, நீங்கள் சொல்வது சரிதான். இருந்தாலும் யமலோக விதிகளின்படி இறந்த பிறகும் இவர் தண்டிக்கப்பட வேண்டியவரே ஆவார் பிரபு என்றார். யமன், எப்படி சித்திரகுப்தா என்று கேட்டார். சித்திரகுப்தன் அதற்கு பதில் சொன்னதாவது, இதுவரை இவர் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான கோழிகளை ஆண் கோழிகள் பெண் கோழிகள் என்றும் பாராமல் ஆடைகளை களைந்து தோல் உரித்து நிர்வாணப்படுத்தி துடிக்க வைத்துள்ளார் பிரபு என்றார். யமன் சொன்னதாவது, அடக்கடவுளே, அப்படியா? ஆம் சித்திரகுப்தா, இவர் தண்டிக்கப்பட வேண்டியவரே. தினசரி இவரை கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் இறக்கி எண்ணெய் குளியல் நடத்துங்கள். இதுவே இவருக்கு நான் வழங்கும் தீர்ப்பு என்று தீர்ப்பளித்தார். யமதர்மராஜாவின் தீர்ப்பை கேட்ட அந்த ஆத்மா கதறி அழுதது. அழுது கொண்டிருந்த அந்த ஆத்மாவை கைத்தாங்கலாக நரகலோக நங்கைகள் எண்ணெய் குளியல் அறைக்கு அழைத்துச் சென்றனர். பூலோகத்தில் வாழும் காலங்களில் செய்த வினைப்பதிவுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் யமலோகத்தில் தற்போது அந்த ஆத்மா தினமும் நரக வேதனையை அனுபவிக்க நேர்ந்தது. ஆத்மா நீதி செய்தொழிலில் தர்மம், நீதி மற்றும் நியாயம் வேண்டும், உயிர்கொலை அல்ல. ம மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமலும் மற்றும் தினசரி பதிவாகக்கூடிய கர்ம வினை பதிவுகளில் கரைப்படியாமலும் செயல்படுவதும் மற்றும் புண்ணிய காரியங்களை மேற்கொள்வதும் ஒவ்வொருவரின் கடமையாகும்.
அவரவர் வினைப்பதிவுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அதே பிறவியிலும் மற்றும் அடுத்த பிறவியிலும் நீதி வழங்கப்படும். நீதி ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்விளைவுகள் உண்டு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். காலங்கள் கடந்தாலும் நீதி தோற்காது. வினை விதைப்பவன் வினை அறுப்பான். அரசன் அன்றே கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். Thanks for வாட்சிங் Dora Bheem channel. நன்றி, வணக்கம்.